இஸ்ரேல் மற்றும் ஹமாஸுக்கு இடையிலான போர் கடந்த ஏழு மாதங்களுக்கு மேலாக நீடித்து வருகின்ற நிலையில் கடந்த சில நாட்களாக ஹமாஸ் அமைப்பின் கடைசி கோட்டையாக விளங்கும் ரஃபா நகரில் மிக தீவிரமாக தாக்குதலை நடத்தி வருகிறது இஸ்ரேல்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
உலக நாடுகள் இந்த தாக்குதலை நிறுத்த கோரினாலும் அதனை பொருட்படுத்தாமல் தொடர்ந்தும் தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொண்டு வருகிறது. இந்த தாக்குதலில் சுமார் முப்பத்தையாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் இஸ்ரேலானது பாலஸ்தீனத்தின் மீது தீவிரமான போர் நடவடிக்கையை மேற்கொள்வதாகவும் இஸ்ரேல் இனப்படுகொலையில் ஈடுபட்டு வருகிறது என்றும் குற்றச்சாட்டை முன்வைத்து சர்வதேச நீதிமன்றத்தை நாடியிருந்தது தென்னாப்பிரிக்கா. ஆனால் அந்த குற்றச்சாட்டுக்களை இஸ்ரேல் மறுத்தது. இந்நிலையில் இஸ்ரேல் அமைப்பினர் இனப்படுகொலையில் ஈடுபட்டனர் என்ற குற்றச்சாட்டை முன்னிறுத்தி தென்னாப்பிரிக்கா தொடுத்துள்ள வழக்கில் இணைவதற்கு அனுமதி கோரி பாலஸ்தீன அதிகாரிகள் சர்வதேச நீதிமன்றத்தில் பாலஸ்தீன மாநிலம் சார்பாக விண்ணப்பித்துள்ளனர். இதேவேளை சுற்றுலா தலங்களுக்கு பெயர் பெற்ற மாலைத்தீவிற்குள் நுழைய இஸ்ரேலியர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. காசாவில் மேற்கொள்ளப்படும் போரை தொடர்ந்து மாலைத்தீவு அரசாங்கம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அமைச்சரவையின் பரிந்துரையை தொடர்ந்து இஸ்ரேலிய கடவுச்சீட்டுகளுக்கு தடை விதிக்க மாலைத்தீவு ஜனாதிபதி முகமது முய்சு முடிவு செய்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் அலி இக்ஷான் இந்த முடிவை அறிவித்தார். இஸ்ரேலிய கடவுச்சீட்டை வைத்திருப்பவர்கள் மாலைத்தீவிற்குள் நுழைவதை தடுக்க தேவையான சட்டங்களை திருத்துவதற்கும் இந்த முயற்சிகளை மேற்பார்வையிட அமைச்சரவை துணைக்குழுவை நிறுவுவதற்கும் அமைச்சரவை முடிவு செய்துள்ளது. கூடுதலாக பாலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேல் விடயத்தில் பாலஸ்தீன தேவைகளை மதிப்பிடுவதற்கு ஒரு சிறப்பு தூதுவரை நியமிக்க ஜனாதிபதி முய்சு முடிவு செய்துள்ளார். மேலும் யுத்தம் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள பாலஸ்தீன மக்களுக்கு உதவுவதற்காக நிதி திரட்டும் பிரசாரத்தை அமைக்கவும் ஜனாதிபதி தீர்மானித்துள்ளார் என அவர் தெரிவித்தார். இதனிடையே மாலைத்தீவில் இருக்கும் தங்கள் குடிமக்கள் வெளியேறுமாறு இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் மக்கள் தங்கள் நாட்டிற்கு வருவதை தடை செய்யும் வகையில் சட்டங்களை திருத்த மாலைத்தீவு அரசு முடிவு செய்துள்ளமை தொடர்பான தகவல் வெளியான நிலையில் தற்போது மாலைத்தீவில் தங்கியுள்ள இஸ்ரேல் மக்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறுவது குறித்து பரிசீலிக்குமாறு இஸ்ரேல் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.